Hello friends, welcome to Arunsharmi channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம். ஸோ தைப்பூசம் அன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணோன்றதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ வெத்தலை தீபம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தைப்பூசம் வருது, ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு வெத்தலை எடுத்து காம்பை பிச்சு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அகல் விளக்கு எடுத்து சிகப்பு திரி போட்டு, ரொம்ப முக்கியங்க, சிகப்பு திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றுறது. ஸோ கடவுளுடைய முருகனுடைய அருளால் நம்மளுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தாரு. தைப்பூசம் அன்னைக்கு அவருடைய வழிபடுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. ஸோ நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அழகாக அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி அவருடைய அனுமதியோட அழகாக அலங்காரம் பண்ணி பூக்களால் வந்து வண்ண மலர்களால் அலங்காரம் பண்ணி அவருடைய வழிபடுறதுக்கு அவருடைய திருநாமத்தை உச்சரிக்கிறதுக்கு ஒரு பரிபூரண அருள் கொடுத்துருக்காரு. அதுக்காக ஒரு நன்றி சொல்கிற விதமாக இந்த தைப்பூசம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்திருப்பீங்க, இருபத்தோரு நாள் விரதம் வந்திருப்பீங்க, பதினோரு நாள் விரதம் வந்திருப்பீங்க. இதில் வந்து ரொம்ப விசேஷம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து செம்பருத்தி இலை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டு நெய் தீபம் ஏற்றுறது. ஸோ அதுவும் வந்து நம்ம வந்து ஏற்றியாச்சு. காமாட்சி அம்மன் விளக்கை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி அம்மா அம்பாலையும் வந்து அலங்கரிச்சாச்சு பாருங்கள். நெய் தீபம் ஏற்றாச்சு. பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருந்ததுங்க. நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகன் அருளால் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அவ்வளோ அழகாக அவர் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுத்தாருங்க. செவ்வரளி மாலை போட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா காட்சி கொடுத்தாரு. அவருடைய திருநாமங்கள் நூற்றி எட்டு திருநாமங்களை உச்சரித்து அவர் வேல் நூற்றி எட்டு வேல் போற்றி சொல்லி நல்லபடியாக ரொம்ப முழுமையாக இந்த விரதத்தை வந்து அழகாக முடிச்சு கொடுத்தாரு. அதுக்கு அந்த குடுப்பனையை அவருடைய திருநாமத்தை நம்மளுடைய வாயில சொல்றதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். அதை கொடுக்க கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுடைய இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருடைய வேண்டுதலும் நல்லபடியாக நிறைவேறுங்க. எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் அவர்கிட்ட வந்து நியாயமாக இருக்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனக்கவலையோட தான் வந்து கோயிலுக்கு நிறைய பேர் போயிருப்போம். ஆனால் அந்த மனக்கவலையெல்லாம் வந்து விட்டுட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக வந்து கூடிய விரைவில் வந்து நன்றி சொல்கிற ஒரு நாள் வந்து எல்லாருக்கும் வந்து சேரும். இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு கவலையோ ஒரு குறையோ இருக்கலாம். ஸோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நிறைவே நிறைவேறிடுங்க. அடுத்த வாட்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து அவருடைய பூஜையை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுற ஒரு சுச்சுவேஷன் அவர் அமைச்சு கொடுப்பாரு. ஸோ எல்லாம் வல்ல முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற ஞாபகத்தை வந்து திருப்ப திருப்ப சொல்லும்பொழுது நமக்கு நமக்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய நாமங்கள் நிறைய இருக்குது, நிறைய ஸ்லோகம் இருக்குது. அதாவது கலியுக தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். விநாயக பெருமான் கந்தனுக்கு மூத்தோனேன்ற அந்த ஒரு வாசகத்துக்கு இணையாக வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அவர்கிட்ட முறையிடும் போது அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. இந்த ஆறு விளக்கு வெத்தலை தீபம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன அமைதியும் மன ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிது. நான் வந்து பரிபூர்ணமாக நான் உணர்ந்தேன். ஸோ உங்களுக்கும் கிடைக்கணும். செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய் ஹோரையில் வந்து இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்மளால் வந்து கண்டினியூவாக ஏற்ற முடியல, பட் அவருக்கு இந்த தைப்பூசம் அன்னைக்கு இந்த ஒரு குடுப்பனை எனக்கு கொடுத்தாரு. அது ஒரு பெரிய வரமாக நான் நினச்சிக்கிட்டு அதை பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியோட இந்த பூஜையை வந்து நான் முடித்தேங்க. செவ்வரளியில் வந்து அவருக்கு வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணணும் அப்படின்றது ஒரு அவ அவர் ஏற்றுப்பார், அவருக்கு பிடிக்கும் சிகப்பு கலர் இல்லைன்னா மஞ்சள் கலர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு அழகாக செவ்வரளியே கிடச்சிது. ரொம்ப திவ்யமாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஸ்லோகம் அவருடைய பாட்டு எல்லாம் பாட்டி நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. முருகருடைய ஸ்லோகம் வந்து நிறைய பேருக்கு சஷ்டி கவசம் தெரியும், அவருடைய அந்த சண்முக கவசம் தெரியும். சண்முகபதியே நமோ நமக, ஷண்கரி ஷட்கரிவபதியே நமோ நமக, ஷட்மதபதியே நமோ நம, ஷட்கரீடபதியே நமோ நம, ஷட்கோணபதியே நமோ நம, அந்த நாற்பத்தி நான்கு திருநாமங்கள் வந்து பாம்பன் சுவாமிகள் அருளியது. அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம். கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடியாதவங்க ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகன்ற வாசத்தை பதினோரு வாட்டி உச்சரிச்சிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய் ஹோரையில் சொல்லி பாருங்க. ஓம் சரவண பவ ரஹன பவச, அது அப்படியே ரிவர்ஸில் வந்து ஒரு ஆறு முறை சொன்னீங்கன்னா சஷ்டி கவசம் வந்து முழுமையாக ஒரு ஆறு வாட்டி சொன்ன பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முருகருடைய பாட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு எதுனாலும் நீங்கள் பாடலாம். எல்லாருக்கும் நல்லதே நடக்குங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். முருகன் அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழியும். எல்லாருக்கும் நோய் இல்லாத நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுசோட நல்லபடியாக சுபிக்ஷமாக என்ன நம்ம இந்த வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அத்தனை ஆசீர்வாதங்களும் அத்தனை வரங்களையும் முருகன் வந்து கண்டிப்பாக இந்த தைப்பூச அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுப்பாரு. எல்லாரும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் நல்லபடியாக பூஜை முடிச்சிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்ககிட்ட ஷேர் பண்ணது ரொம்ப thanks. நம்ம வீடியோ புதுசாக பார்த்துக்கிறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.